Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் நாசகார கும்பல். ஆசிரியர் இந்திரா பார்த்தசாரதி. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. அம்பி வீட்டுத் திண்ணையில் உட்கார்ந்து கொண்டிருந்தான். எதிரே சேரும் சகதியுமாயிருந்த வராக குளத்தை தூர்த்துக் கொண்டிருந்தார்கள். எதற்காக தூர்க்க வேண்டும்? சேரும் சகதியுந்தானே வராகருக்கு ஏற்றதொரு இடம் என்று நினைத்தான் அம்பி. ஆனால் பாசி படர்ந்த அவ்விடத்திலிருந்து புறப்பட்டு ஊரில் வியாதியை பரப்பும் கொசுவுக்கு வராகர் ஒரு வழி செய்வாரானால் அவர் உவக்கும் இடத்தை அப்படியே விட்டு வைத்திருக்கலாம். கொசு ஓர் அரக்கன். அவனை அழிக்க ஒரு புது அவதாரம் தேவை. அம்பியின் கற்பனை அவனுக்கே சிரிப்பை தந்தது. என்னடா காலங்காத்தாலே திண்ணையிலே உட்கார்ந்துண்டு கால ஆட்டிண்டிருக்கே. கிட்டு கையில் பட்டமும் நூற்கண்டுமாக நின்று கொண்டிருந்தான். அவனுக்கு அம்பியைக் கண்டால் கொஞ்சம் பொறாமை. வாத்தியார் மகனாக இருந்தாலும் படிப்பில் அம்பியை மிஞ்ச முடியவில்லை. இந்த ஆண்டு எஸ் எஸ் எல் டொன்சி பரீட்சையில் அம்பி ராஜ்யத்திலேயே முதலாவதாக வருவான் என்று அவன் அப்பாவே சொல்லிக் கொண்டிருந்தது கிட்டுவுக்கு எரிச்சலை தந்தது. பட்டம் விடப் போறையா? நானும் வரட்டுமா? உனக்கு என்ன பட்டம் விடத் தெரியும்? நாலு பாடத்தை பொட்டை நெற்று போட்டு மார்க் வாங்கத் தெரியும், அவ்வளவுதானே? அம்பிக்கு அவமானமாக இருந்தது. அவனை யாருமே விளையாடச் சேர்த்துக் கொள்வதில்லை. விளையாட வேண்டுமென்ற ஆர்வம் இருந்தாலும் விளையாட்டில் அவனுக்கு திறமை போதாது. படிப்பில் கெட்டிக்காரனாக இருந்து என்ன பயன்? இந்த வயதில் விளையாட்டில் சூரனாக இருந்தால்தான் எல்லாரும் மதிக்கிறார்கள். பள்ளிக்கூட விளையாட்டுப் போட்டி சாம்பியன் கதிர்வேலுவைத்தான் எல்லாருக்கும் தெரியும். அம்பியை யாருக்குத் தெரியும்? வயசான வாத்தியார்கள் வேண்டுமென்றால் அவனை தட்டிக் கொடுக்கலாம். ஆனால் கதிர்வேலுக்கு, அந்த வெறுந்தடியனுக்கு ராதா காதல் கடிதம் எழுதினாளே, தன்னை ஒரு தடவையாவது பார்த்து புன்னகை செய்திருப்பாளா? அம்பி கெட்டிக்கார பையன், நல்ல மாதிரிசே. இந்த பட்டங்களைச் சுமந்து கொண்டிருப்பதினால் அவனுக்கு என்ன பிரயோஜனம்? கிட்டு போய்விட்டான். அம்பிக்கு அழுகை வரும் போலிருந்தது. அப்பொழுது ஒரு பஸ் வரும் சப்தம் கேட்டது. அம்பி உட்கார்ந்தபடியே தலையை நீட்டி தெருக்கோடியை நோக்கினான். கருணு டூரிஸ்ட் பஸ் ஏன் இந்த பக்கம் வருகிறது? அவனுக்கு ஞாபகம் வந்தது. வழக்கமான பாதையில் குழி தோண்டி வைத்திருக்கிறார்கள். டூரிஸ்ட் பஸ் பேர்தான் டூரிஸ்ட் பஸ். அது டூரிஸ்ட் பஸ்ஸே இல்லை. தினசரி இரவு வெளியூர்களுக்கும் வெளியூர்களிலிருந்தும் பிரயாணிகளை ஏற்றிக் கொண்டு போய் வருகிறது. நடத்துகிறவர் ஆளுங்கட்சி பிரமுகர். அரசாங்கம் காந்திஜிக்கு பிடித்த குரங்கு. தீமையை பார்க்காது, கண்ணை மூடிக்கொள்ளும். ஒருவேளை இரவு வேளைகளில் அரசாங்கம் தூங்கிவிடுகிறதோ என்னவோ? அம்பிக்குத்தான் கெட்டிக்காரன் என்று பட்டது. தன்னை ஒத்த மற்றவர்களுக்கு இந்த வயதில் இந்த மாதிரியெல்லாம் தோன்றுமோ? கெட்டிக்காரனாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் விளையாட்டிலும் புலியாக இருந்தால் ஒரு ராதா என்ன, ஒன்பது ராதாக்கள் கடிதம் எழுதலாம். பஸ் அருகில் வந்துவிட்டது. சிகப்பு நிற பஸ். அம்பியின் வீட்டிற்கே வந்ததும் பஸ் சற்று யோசிப்பது போல் தயங்கி நின்றது. அவன் வீட்டெதிரே குளத்துக்கும் கோயிலுக்குமிடையே இடைவெளியில் போகிறானோ? தான் நினைத்தது சரிதான்.
ரிவர்ஸ் செய்யத்தான் பஸ்ஸை இங்கு கொண்டு வந்திருக்கிறான். பூதாகாரமான பஸ். இந்த சிறிய இடைவெளி போதுமோ? கண்டக்டர் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கவில்லை. பின்புறத்து கண்ணாடி வழியாக பார்த்து கொண்டே எஸ் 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 என்று சொல்லிக் கொண்டிருந்தான். பஸ் பின்பக்கம் நகர்ந்தவாறு திண்ணை அருகே வந்தது. அம்பி காலை தூக்க வேண்டுமா என்று ஒரு கணம் நினைத்தான். அப்படி பார்க்காமலேயா இருந்துவிடப் போகிறான் கண்டக்டர்? அம்பியின் அலறல் தெரு முழுவதும் கேட்டது. கண்டக்டரின் ஹோல்டான் என்ற கத்தலும் அம்பியின் அலறலும் ஒரே சமயத்தில் ஒலித்தன. பஸ் நின்றது. வண்டியிலிருந்து பிரயாணிகள் அவசர அவசரமாக கீழே இறங்கினார்கள். ஐயோ பாவம், கால் சட்னி ஆயிடுத்தேயா. முதல்ல ரத்தத்தை நிறுத்தியா. ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸுக்கு கொண்டா சீக்கிரம். நோ நோ, ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு தான் போகணும். சின்ன பையன், என்னையா அநியாயம்? கண்டக்டர் அம்பியின் கால்களை மெதுவாக விடுவித்தான். அம்பி அழவில்லை. அவனுக்கு நினைவு தப்பிவிட்டது. அப்பொழுது திடீரென்று எல்லாருடைய நெஞ்சையும் பிழிந்தெடுக்கும்படியாக ஓர் ஓலம் கேட்டது. கண்டக்டர் பையனை தூக்கி பஸ்ஸில் வைத்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகலாமா என்று யோசித்தவன் திடுக்கிட்டு நின்றான். அம்பி, அம்பி, நான் என்னடா செய்வேன்? உன்னத்தானேடா நான் நம்பிண்டு இருந்தேன். யாரு இவங்க? பையனோட அம்மாவா? ஆமா. பெரியம்மா, கொஞ்சம் நகருங்க, ரத்தம் போய்கிட்டே இருக்கு. பஸ்ஸிலே ஆஸ்பத்திரிக்கு எடுத்துக்கிட்டு போறோம். மத்ததெல்லாம் அப்புறம் பேசிப்போம். எங்கேயா அவசர அவசரமா ஓடறே? பையன் பேர்ல பஸ்ஸை ஏத்திட்டு தப்பிச்சுக்கலான்னு பாக்கறியா? தோப்பன் இல்லாத பிள்ளை, ஒரு ஏழை குடும்பத்தோட வயத்திலே அடிச்சிட்டியே, உருப்படுவியா? ஐயரே, நீங்க என்னையா வேணும் இந்த பையனுக்கு? சொல்றத கேளுங்க. உங்களுக்கு பையன்தானே முக்கியம். சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துக்கிட்டு போவோம். அப்புறம் சத்தியமா சொல்றேன், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறேன். நானும் பிள்ளை குட்டிக்காரன். வேணும்னு இந்த பச்சை புள்ள மேலே பஸ்ஸை ஏத்தலே. பையன் திண்ணையில உட்கார்ந்துட்டு இருந்ததை நீ பாக்கலே. கண்ணவிஞ்சா போச்சு. காலை சட்னியா கிட்டியே. இந்த அம்மாவுக்கு ஒரு வழி சொல்லிவிட்டு போ. டிரைவருக்கு கோபத்தினால் முகம் சிவந்தது. நன்றாக அடிபட்டு கிடக்கும் பையனை வைத்துக் கொண்டு வியாபாரம் பேசுகிறாரே, இவர் யாராக இருக்கும்? இந்த பையனுக்கு நீங்க என்ன வேணும்? நான் பக்கத்து வீட்டிலே குடியிருக்கேன். நான் யாராயிருந்தா உனக்கு என்ன? டிரைவர் கண்டக்டரிடம் சொன்னான். ராஜா, பையனை தூக்கி வண்டியிலே எடுத்துட்டு போவோம் வா, டைம் வேஸ்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அம்பியின் அம்மா அவன் உடம்பை கட்டிக்கொண்டு அழுது கொண்டிருந்தாள். பெரியம்மா, சொல்றத கேளுங்க. நானும் பிள்ளை குட்டிக்காரன். தெரியாத்தனமா வண்டியை ஏத்திட்டேன். முதல்ல குழந்தைய ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போவோம். தயவு செய்து பையனை விடுங்க. நீங்களும் கூட வாங்க. ஏதாவது பொய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கையெழுத்து வாங்கிக்கலாம்னு பாக்கறியா? கனகா மாமி, போகாதீங்க.
புதுக்குரல் கேட்டதும் டிரைவர் திரும்பினான். நெற்றியில் திருநீறு சந்தன பொட்டு, நாற்பது வயதிருக்கும் அவருக்கு. குழந்தை துடித்துக் கொண்டிருக்கிறான். சட்டம் பேசுகிறார்களே படுபாவிகள். டிரைவர் சிரினான். ராஜா, பையனை தூக்கு. ஹீம் சீக்கிரம். அட நீங்கதானா சட்டம் பேசுறது? இவர் யாரு தெரியுமில்லையா அண்ணே, வக்கீல் குமாஸ்தா பாலு ஐயர் என்றான் ராஜு. அவர் யாரா வேணுமானாலும் இருக்கட்டும், குழந்தைய கொஞ்சம் பிடி, போலீஸ் வந்தப்புறம் போகலாம் என்றார் பாலு ஐயர். பையன் செத்துப் போயிடுவான்யா, ஈவு இரக்கமற்ற படுபாவியா இருக்கியே. வண்டியை ஏத்துறச்சே, இந்த ஈவு இரக்கமெல்லாம் எங்கே போச்சு? நியாயம் பேசுறான், நியாயம். நான் சட்டம் தெரிஞ்சவன், என்னை ஏமாத்த முடியாது. பெரியம்மா, பையன் உங்க பையன், என்ன நம்புங்க, நான் திரும்பி வரேன். எவ்வளவு ஸ்டேட்மெண்ட்லே வேணுமானாலும் கையெழுத்து போடுறேன். பையனுக்கு ரத்தம் போய்கிட்டே இருக்கு. ஆஸ்பத்திரி கேஸ், போலீஸ் எப்போ வர்றாங்களோ காத்துக்கிட்டு இருக்க முடியுமா? சீக்கிரம் சொல்லுங்க. அழுது கொண்டிருந்தவள் அவனை ஏறிட்டு நோக்கினாள். சரி, எடுத்துண்டு போ, நானும் வரேன். டிரைவர் பையனை தூக்கி ராஜுவின் உதவியைக் கூட எதிர்பார்க்காமல் வண்டிக்குள் கொண்டு போய் சீட்டில் கிடத்தினான். அம்பியின் அம்மாவும் வண்டிக்குள் ஏறினாள். ராஜு, வாப்பா சீக்கிரம் என்றான் டிரைவர். பாலு ஐயரும் ராஜுவும் தனியாகப் போய் ஏதோ இரகசியமாகப் பேசுவது போல் கீழ்குரலில் பேசிக் கொண்டிருந்தார்கள். டிரைவரின் குரல் கேட்டதும் ராஜு அவசர அவசரமாக வந்து வண்டியில் ஏறினான். என்னப்பா, எங்களையெல்லாம் அம்போன்னு விட்டுட்டே என்றார் பஸ்ஸில் வந்த பிரயாணிகளில் ஒருவர். அதுதான் கும்பகோணம் வந்தாச்சேய்யா, டவுன் பஸ்லே போங்க. ஒரு உசிறு மன்றாடிக்கிட்டு இருக்கு. வீட்டிலே ஏன் கொண்டு விடலேன்னு கேக்குறாரு இவரு. இதுக்கு நாங்க தானா போனேன்? நீ செஞ்ச தப்புக்கு யார் மேலே கோவிச்சுக்கிற? சரிதான், வண்டியை விட்டு இறங்குங்க, ஸ்டார்ட் பண்ணணும். நான் உங்க முதலாளிக்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன். திமிராவா பேசுறே? டிரைவர் ஆசனத்தை விட்டு எழுந்து அந்த பிரயாணியிடம் வந்தான். நீ மனுஷன்தானே, இல்லாட்டி மிருகமா? அதோ அந்த பச்சை புள்ளை கிடக்கிறது உன் கண்ணுக்குத் தெரியலே. கோபத்திலே நான் என்ன செய்வேன்னு தெரியாது. அவர் முணுமுணுத்துக் கொண்டே கீழே இறங்கிவிட்டார். பஸ் புறப்பட்டது. ராஜு சொன்னான், வேலு அண்ணே, நான் செய்யறது தப்புத்தான். திண்ணையிலே இடிச்சதினாலே டெய்லைட் நொறுங்கி போயிடுச்சு. இது தவிர இன்னும் பாடிக்கு வேற டாமேஜ். முதலாளிக்கு பதில் சொல்லியாகணும். போலீஸ் வர்றதுக்குள்ளே நான் புறப்பட்டு வந்தது அவ்வளவு சரியில்லை. நீ வாய மூடிக்கிட்டுரு, எல்லா பொறுப்பையும் நான் ஏத்துக்கிறேன். குழந்தை பொழைப்பானா டிரைவர்? நிச்சயமா பொழைப்பான், கவலைப்படாதீங்க. என்னோட போராத காலம். டிரைவரின் குரல் கம்மியது. சன்னரத்தாழ்வான் கோயிலை ஒரு கத்து சுத்திட்டு வருவோம்னு தான் போனேன். அதுக்கு பலன் இப்படியா இருக்கணும்.
அம்பியின் அம்மா சிறிது நேரம் மெளனமாக இருந்தவள் மறுபடியும் புலம்பத் தொடங்கிவிட்டாள். பெரியம்மா, அழுவாதீங்க, எல்லாம் நல்லபடியா சரியாயிடும். இத வேலு சொன்னானே தவிர அவன் சொன்னதில் அவனுக்கே நம்பிக்கை இல்லை. எப்படி சரியாயிடும்? இரண்டு பாதங்களும் நசுங்கிவிட்டன. விரல்கள் இல்லை. பையன் எப்படி நடக்கப் போகிறான்? தகப்பன் இல்லாத பிள்ளை, இவனைத்தான் நம்பிக்கொண்டிருப்பதாக தாய் புலம்புகிறாள். பெரியம்மா, உங்களுக்கு வேறு குழந்தைங்க இல்லையா என்று கேட்டான் வேலு. அம்பியின் அம்மா பதில் கூறவில்லை. கண்களை மூடிக்கொண்டு ஜெபித்துக் கொண்டிருந்தாள். பதில் வராததைக் கண்டு வேலு திரும்பி பார்த்தான். அவள் என்ன செய்கின்றாள் என்றறிந்ததும் தன் கேள்வியை மீண்டும் வற்புறுத்தவில்லை. ராஜு சொன்னான், பையனை ஆஸ்பத்திரியிலே சேர்த்தப்புறம் முதலாளிக்கு அங்கேருந்து போன் பண்ணி விஷயத்தைச் சொல்லிடுவோம். போலீஸ் அவர் பார்த்துப்பாரு. என்னன்னே? வேலு பேசாமல் இருந்தான். இந்த அம்மாவுக்கு வேறு குழந்தைகள் இல்லையோ? அப்படி இல்லையென்றால் இதைக் காட்டிலும் துயரம் இந்த அம்மாவுக்கு வேற என்ன வேண்டும்? முதலாளியிடம் சொல்லி நஷ்ட ஈடு வாங்கித் தர முடியுமா? ஒன்னாம் நம்பர் கஞ்சன் குடிக்கும் கூத்திக்கும் செலவழிப்பான், நஷ்டீடா தரப்போகிறான். தானும் பிள்ளை குட்டிக்காரன் என்று வேலு சொன்னது வாஸ்தவந்தான். ஒன்பது குழந்தைகள், பெரியவளுக்கு பதினெட்டு வயது, கல்யாணம் செய்தாக வேண்டும். ஆறு பெண்கள், மூன்று பிள்ளைகள். கடைசி குழந்தை பெண், இரண்டு வயதாகிறது. ராஜுவையே தன்னுடைய மூத்த பெண்ணுக்கு வளைத்துப் போடலாம் என்பது வேலுவின் திட்டம். பிச்சு பிடுங்கல் இல்லை, ஒரே பிள்ளை. அம்மா கிடையாது, அப்பாதான். அவரும் வைப்பாட்டியோடு தஞ்சாவூரிலிருந்து வருகிறார். ஆனால் இந்த காலத்து வாலிபர்களைப் போல் ராஜுவுக்கும் நெஞ்சில் ஈரமில்லையே என்ற சந்தேகம் வேலுவுக்கு உண்டு. இன்று உறுதியாகிவிட்டது. முதலாளி போலீஸ், முதலாளி போலீஸ் என்று அரற்றிக் கொண்டிருக்கிறானே தவிர ஒரு சின்ன பையனுக்கு அடிபட்டு விட்டதே என்ற வருத்தம் அவனுக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஆஸ்பத்திரி வந்துவிட்டது. ராஜு இறங்கி உள்ளே போய் ஸ்ட்ரெச்சருடன் இன்னொரு ஆளையும் கூட்டிக் கொண்டு வந்தான். அம்பியின் அம்மா வீறிட்டு அழுதாள். வேலு அவளருகில் போய் நின்றான். பெரியம்மா, உங்களுக்கு தைரியம் இல்லைன்னா வண்டியிலே இருங்க, நான் உள்ள போய் டாக்டரை பார்த்துட்டு வந்து சொல்றேன். அவள் அவன் சொன்னதை காதில் வாங்கிக் கொண்டதாக தெரியவில்லை. கீழே இறங்கி ஸ்ட்ரெச்சரை தொடர்ந்து மிக வேகமாக ஆஸ்பத்திரிக்குள் சென்றாள். உள்ளே நர்ஸ் ராஜுவிடம் கூறிக்கொண்டிருந்தாள். இது போலீஸ் விவகாரம், நாங்க எப்படி அட்மிட் பண்றது? ராஜு வேலுவை திரும்பி பார்த்தான். நான் தான் அப்பவே சொன்னேனே, போலீஸ் வரக்கொள்ள நாம் வந்திருக்க கூடாது. வேலு நர்ஸிடம் மிக நிதானமாகத்தான் பேசினான். முதலில் பையனை ஆபரேஷன் தியேட்டருக்கு எடுத்துட்டு போங்கம்மா, அதான் முக்கியம். நான் போலீஸுக்கு இதோ ஃபோன் பண்றேன். நர்ஸ் புன்னகை செய்தாள். நோ, ரூல் படி பார்த்தா. அவள் சொல்லிக் கொண்டிருந்ததை முழுவதும் வேலு கேட்கவில்லை. டாக்டர் அறையை நோக்கி மிக வேகமாகச் சென்றான். நர்ஸ் கூப்பிட்டாள். Driver, driver. அந்த டாக்டர் இளைஞன், பெயர் ரவி. முப்பது வயதுக்குள் தானிருக்கும். குறுந்தாடி வைத்திருந்தான். வேலு சொன்னதை அவன் அமைதியாகக் கேட்டான். சொல்லப்போனால் கேட்பது போலிருந்தான். அவன் கை வேறொரு நோயாளிக்கு மருந்து எழுதிக் கொண்டிருந்தது.
நர்ஸை கூப்பிடுங்க என்றான் ரவி. அதற்குள் அவளே வந்துவிட்டாள். பையனை ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போங்க. டாக்டர், இது police case. I know. Driver, நீங்க போய் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க. போலீஸ் பையனோட கண்டிஷனை பார்த்தப்புறம் ஆபரேஷன் பண்றது நல்லது doctor. Miss Thomas, kindly to ward I say. Doctor எழுந்தான். ஆபரேஷன் தியேட்டருக்குள் அம்பி இருந்தபோது போலீஸ் வந்தது. ராஜு போன் செய்து முதலாளியையும் வரவழைத்து விட்டான். இன்ஸ்பெக்டர் முதலாளி வந்ததும் கேட்டார், நம்ம வண்டிதானுங்களா? ஆமாம். என்ன வேலு இப்படி செய்திட்டே? வேலு பதில் சொல்லவில்லை. அவனுக்கு முதலாளியைக் கண்டால் பிடிக்காது. முப்பத்தைந்து வயதுக்குள் கட்சி செல்வாக்கை பயன்படுத்திக் கொண்டு திருட்டுத்தனமாக ஏழெட்டு டூரிஸ்ட் பஸ் விடுகிறான். கேள்வி முறையில்லை. தன் தலையெழுத்து வேறு வேலை கிடைக்கவில்லை. இந்த திருட்டுக்குத் தானும் உடந்தை. சைக்கிளுக்கு காற்று அடித்துக் கொண்டிருந்த பயல் இவனுக்கு வந்த அதிர்ஷ்டம் இன்று தன்னை கேள்வி கேட்கும் நிலைக்கு வந்துவிட்டான். இன்ஸ்பெக்டரும் முதலாளியும் ஆஸ்பத்திரியின் பின்பக்கம் சென்று சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். ராஜு வேலுவிடம் கிசுகிசுத்தான். முதலாளி சமாளிச்சிடுவாரு, பயப்படாதீங்க. சமாளிக்கிறதுக்கு என்ன இருக்குது? யார் யாருக்கு எங்கெங்கே கை ஊறுதுன்னு முதலாளிக்கு தெரியும். இதைச் சொல்லிவிட்டு ராஜு புன்னகை செய்தான். இந்த பயலுக்கா தன் பெண்ணை கொடுக்க வேண்டுமென்று ஒரு கணம் யோசித்தான் வேலு. தம்பியின் அம்மா ஓரமாக ஒரு பெஞ்சியில் உட்கார்ந்து கொண்டு கண்கள் மூடிய நிலையில் இருந்தாள். வாய் முணுமுணுத்துக் கொண்டிருந்தது. இன்ஸ்பெக்டர் வேலுவிடம் சொன்னார், என்ன நடந்ததுன்னு முதலாளி எழுதித் தருவாரு, கையெழுத்து போட்டு என்கிட்ட கொடு. சம்பவம் நடந்த இடத்திலே முதலாளி இல்லே, நான் தான் இருந்தேன். ஆக்சிடென்ட்டுக்கும் நான் தான் காரணம். முதலாளி வேலுவை முறைத்துப் பார்த்தான். அவனுடைய கோபம் முகத்தில் தெரிந்தது. வேலு, இப்படி வா, என்னோட. இருவரும் ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே வந்தார்கள். வச்சான்னா நீ ஜெயிலுக்கு போகும்படியா ஆயிடும், புரிஞ்சுதா? நான் சொல்றபடி கேளு. அத பத்தி நான் கவலைப்படலிங்க. நான் செஞ்ச தப்புக்கு. முதலாளி சீறினான். மூளை இருக்குதா இல்லையா உனக்கு? ஒன்பது குழந்தைகளை வச்சுக்கிட்டு அரிச்சந்திரனா இருக்க முடியுமா உன்னாலே? சொல்றத கேளு, நான் இப்படி எழுதி தரேன், கையெழுத்து போடு. என்ன எழுதி தருவீங்க? கால உசர வச்சுக்கிட்டு இருந்த பையன் திடீர்னு தொங்க போட்டுட்டான். மத்தபடி கோர்ட்லே கேஸ் வந்துருச்சுன்னா வக்கீல் பாத்துப்பாரு. பையனுக்கும் அம்மாவுக்கும் சண்டை அது இதுன்னு எத்தனையோ வழி இருக்குது. வக்கீலுக்கு சொல்லியா கொடுக்கணும். கோர்ட் கேஸ் ஆகாம பார்த்துக்கிறேன். பையனோட அம்மாவுக்கு கையிலே கொஞ்சம் வச்சு அழுத்தினா சரிம்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏழை குடும்பம்தான் போல் இருக்குது. நான் பொய் சொல்ல மாட்டேன். அடசி, சொல்றத கேப்பியா? உன் தலையிலேயே மண்ணவாரி போட்டுக்கிறதுல என்ன லாபம்? இன்னொன்னு நினைவு வச்சுக்க, போலீஸ் நான் சொல்றதைத்தான் கேக்கும்.
உங்களுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுத்துட போறாங்க. நான் தான் ஜெயிலுக்கு போக போறேன். என்னை காப்பாத்தணும்னு உங்களுக்கு என்ன இவ்வளவு தீவிரம்? கோர்ட் கேஸ் ஆக்கக்கூடாதுன்னு தான் பாக்குறேன். உன்னை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஓ, கோர்ட்ல ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. டூரிஸ்ட் விவகாரம் எல்லாம் அடிபடும். அதுக்காக சொல்றீங்களா? ஏன் நடு ரோட்ல நின்னுகிட்டு கத்துற? மெதுவாய் பேசேன். எனக்கு என்ன காது செவிடா? அந்த பையன் செத்து போயிட்டா என்ன செய்வீங்க? அத பத்தி நீ கவலைப்படாத. நான் சொல்றபடி கையெழுத்து போட்டுத்தா சீக்கிரம். ஹீம் அந்த அம்மா கிட்டே பக்குவமா பேசி இன்ஸ்பெக்டர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கிப்பாரு. என் மனசுக்கு சரியா படல நீங்க செய்யறது. இது என்னடா கஷ்ட காலம், அரிச்சந்திரனையெல்லாம் டிரைவரா வச்சுக்கிட்டு ரோதனையா போச்சு. நீ நான் சொல்றபடி செய்ய போறியா இல்லையா? உன் குடும்பத்தை தூக்கி கிணத்திலே போடணும்னா உன் விருப்பப்படி செய். என்னதான் ஆனாலும் கடைசியிலே நான் தான் ஜெயிக்க போறேன். அதை நினைவு வச்சுக்க. வேலுவுக்கு என்ன செய்வதென்று விளங்கவில்லை. முதலாளி மந்திரிகளுக்கு நெருங்கியவன் என்பது அவனுக்குத் தெரியும். அவன் சொல்லுவது போல் நிச்சயமாக அவன் ஜெயிக்கத்தான் போகிறான். உண்மைக்காக போராடி ஒருவன் ஜெயிலுக்குப் போவதினால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? அவன் குடும்பம் அவனை காந்தி என்றோ இயேசு என்றோ ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. வாழ்நாள் முழுவதும் தூற்றிக் கொண்டிருக்கப் போகிறார்கள். அந்த அம்மாவுக்குத்தான் என்ன பயன்? அந்த பையனோட கால் திரும்பியா வரப்போகிறது? அந்த அம்மாவுக்கு எவ்வளவு தரப்போகிறான் இந்த படுபாவி? தனக்கும் ஏதாவது கொடுத்தானானால் அதையும் சேர்த்து அந்த அம்மாவிடம் கொடுக்கலாம். இந்த அளவுக்கு திருப்திப்பட்டுக் கொள்ளுவதைத் தவிர அவனால் வேறு என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கு எவ்வளவு தரப்போறீங்க என்று கேட்டான் வேலு. எவங்களுக்கு? அந்த அம்மாவுக்கு. அதை பத்தி உனக்கு என்ன கவலை? நானும் பிள்ளைக்குட்டிக்காரன். வாயா வா, பெரிய நியாயம் அநியாயம் இல்ல பார்த்துக்கிட்டு இருந்தீங்க இத்தனை நேரம். இதுக்குத்தானா? சரி, ஏதானும் தரேன், வாங்கிக்க. ஏதானும்னா எவ்வளவு? குழந்தை மேலே வண்டியை ஏத்திட்டு பேரம் வேற பேசுறியா? ஒரு பச்சை நோட்டு தரேன், ஒளிஞ்சு போ. பத்தாது. அடச்சி, உன் விருப்பப்படி என்ன ஸ்டேட்மெண்ட் வேணுமானாலும் கொடுத்துக்க. இதுக்கு மேலே ஒரு பைசா கிடையாது. வேலு பதில் கூறாமல் திரும்பினான். அவ்வளவு திமிரா உனக்கு? உனக்கு அழுவுறது தெரிஞ்சா ராஜு சும்மா விடுவானா? அவனுக்கு வேற அழுதாவணும். சரி, ரெண்டு வாங்கிக்க போ, அதுக்கு மேலே பிச்சு பிடுங்காதே. வேலு யோசித்தான். இதற்கு மேல் இவன் தரமாட்டான். தான் வாங்கிக் கொள்வது தப்புதான். என்ன செய்ய? ஹரிச்சந்திரனுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும், தான் கடைசி மட்டும் உறுதியாக நின்றால் கத்தி மாலையாக விழுமென்று. ஆனால் இந்த காலத்தில் கத்தி கத்தியாகத்தான் இருக்கும். மாலை போட்டுக் கொள்கிறவர்கள் நட்சத்திரையர்கள். என்ன சரியா? சீக்கிரம் சொல்லு என்றான் முதலாளி. சரிங்க. இருவரும் உள்ளே சென்றபோது இன்ஸ்பெக்டர் யாரோ இருவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். அந்த பையனுக்கு உறவுக்காரர்களாக இருக்க வேண்டும் என்று நினைத்தான் வேலு. இன்ஸ்பெக்டர், இவங்க அந்த பையனோட அக்காவாம், ஸ்கூல் டீச்சரா இருக்காங்களாம். இவர் அவங்க ஹஸ்பண்ட், தாலுகா ஆபீஸ்ல இருக்காரு. அவர்கள் கூட ராஜு குறிப்பிட்ட வக்கீல் குமாஸ்தா பாலு ஐயரும் வந்திருந்தார். அவர் ஓர் ஓரமாக நின்று கொண்டிருந்தார்.
ஏதோ தவறு நடந்துட்டுதுங்க. பையன் திடீர்னு காலை தொங்க போடுவான்னு டிரைவர் எதிர்பார்க்கலே. ஓரமாக நின்று கொண்டிருந்த பாலு ஐயர் அப்பொழுது அங்கு வந்தார். முதலாளி சொன்னது அவர் காதில் விழுந்திருக்க வேண்டும். பையன் திடீரென்று காலை தொங்க போடல, தொங்க போட்டிருந்த கால் மேல்தான் பஸ் மோதிட்டு அவ்வளவு தூரம் ரிவர்ஸ் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை என்றார் அவர். நீங்க யாரு என்று கேட்டார் இன்ஸ்பெக்டர். வக்கீல் குமாஸ்தா. இன்ஸ்பெக்டர் முதலாளியை பார்த்து புன்னகை செய்தார். அந்த பெண்ணின் கணவன் பேச ஆரம்பித்தான். இதோ பாருங்க, என்னோட மாமியாருக்கு இந்த பையன் ஒரே பிள்ளை, ஒரு பொண்ணு, ஒரே பிள்ளை, அவ்வளவுதான். அவளை நம்பித்தான் அவ இருக்கா. படிப்பிலே மகா கெட்டிக்காரன். பள்ளிக்கூடத்திலே விசாரிச்சு பாருங்க. இன்னி சாயங்காலம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்களே, எல்லாம் பேசிக்கலாம் என்றார் இன்ஸ்பெக்டர். ரவி அப்பொழுது ஆபரேஷன் தியேட்டரிலிருந்து வெளியே வந்தான். எப்படி இருக்கு டாக்டர் என்று கேட்டான். ரவி, பையனோட அம்மா யாரு என்று வினவியவாறு சுற்றுமுற்றும் பார்த்தான். அம்பியின் அம்மா எழுந்து வந்தாள். நன்னாத்தான் அடிபட்டிருக்கு. நான் என்னாலே முடிஞ்சதைச் செய்யறேன். இரண்டு காலும் ரொம்ப மோசமாத்தான் இருக்கு என்றான் ரவி. உயிருக்கு ஆபத்தில்லையே என்று கேட்டான் முதலாளி. அதில்லே, but both legs may go out of action. This is too bad. All right inspector, நான் என் ரிப்போர்ட்டை தரட்டுமா? இன்ஸ்பெக்டர் முதலாளியை பார்த்தார். முதலாளி டாக்டரிடம் சொன்னான். நான் தான் வண்டியோட ப்ரொப்ரைட்டர். வந்து வந்து கொஞ்சம் தனியா பேசலாமா உங்களோட? என்ன பேசணும்? I have nothing to do with you. சரி, உங்க ரிப்போர்ட் கொடுங்க, உள்ள போகலாமா என்றார் இன்ஸ்பெக்டர். அவர்கள் இருவரும் உள்ளே சென்ற பிறகு முதலாளி ராஜுவை தனியாக அழைத்துக் கொண்டு போய் கூறினார். பாலு ஐயர்கிட்டே பேசிப்பாரு. பேச வேண்டாம், ஒத்துக்கிற ஆள்தான் என்று முணுமுணுத்தான் ராஜு. எவ்வளவு? பெரிய ஒண்ணுக்கு குறைஞ்சு வாங்க மாட்டார்னு தோணுது. பேசி பார்ப்போம். உனக்குண்டா இதிலே கமிஷன்? என்னங்க முதலாளி இப்படி பேகறீங்க? பாலு ஐயர் அங்க இல்லைன்னு போய் சொல்ல சொல்றீங்களா? அது நியாயமில்லே. வேலுவுக்கு ரெண்டு, உனக்கு ரெண்டு, பாலு ஐயருக்கு அஞ்சு. வக்கீல் குமாஸ்தா பார்ப்பான், இதுக்கு குறைஞ்சு வாங்க மாட்டான். சீக்கிரம் கேட்டுச் சொல்லு. எட்டு மட்டும் போலாங்களா? அவரையே கொண்டு அந்த பையனோட அக்காவையும் அவங்க புருஷனையும் சமாளிக்கச் சொல்றேன். சரி, எதை வேணுமானாலும் பண்ணு, போய்த் தொலை. முதலாளிக்கு எரிச்சல் அதிகமாகிக் கொண்டு வருகிறது என்பதை உணர்ந்த ராஜு அந்த இடத்தை விட்டு அகன்றான். அம்பியின் அம்மா திடீரென்று சிரிக்க ஆரம்பித்தாள். எல்லோரும் திடுக்கிட்டு அவள் பக்கம் திரும்பினர். அம்பி, என்னடா விளையாட்டு இது? அம்பி, அம்பி என்று பலமாக சப்தம் போட்டுக்கொண்டே குறுக்கும் நெடுக்குமாக ஓடத் தொடங்கிவிட்டாள். நாலைந்து பேராக அவளை கட்டிப்பிடித்து உட்கார வைத்தனர். அம்பியின் அக்கா அவளருகே சென்ற, அம்மா, அம்மா, என்னம்மா இது என்று அழாக்குறையாக கேட்டாள். வேலு அவள் கைகளை இறுக்கப் பற்றி கெண்டே சொன்னான்.
பெரியம்மா, என்ன நம்புங்க, உங்க பையன் பொழைச்சிடுவான். ஆமாம், பொழைச்சிடுவான், நிச்சயமா பொழைச்சிடுவான். வரே தலையை ஆட்டிக்கொண்டே அவள் சொல்லிவிட்டு உறக்கச் சிரிக்கத் தொடங்கினாள். ரவி வெளியே வந்தான். What is this? Nurse அவரிடம் விரைவாக வந்து சொன்னாள். She has become insane. Ravi கேட்டான், இவங்களுக்கு வேண்டியவங்க யாரானும் இருக்காங்களா? ஓ, நீங்க தானா? Kindly take her home Miss Thomas. Give her some sedative injection. நாங்க இதுக்கு ட்ரீட் பண்ண முடியாது. No facilities. Inspector முதலாளியிடம் சொன்னார். டாக்டர் ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாரு. உங்க டிரைவர், கண்டக்டர் ரெண்டு பேரோட ஸ்டேட்மெண்ட் வேணும். சம்பவத்தை பார்த்தவரு அந்த ஐயரு, அவரோட ஸ்டேட்மெண்ட்டும் வேணும். எல்லோரும் ஸ்டேஷனுக்கு போவோம் வாங்க. அம்பியின் அத்திம்பேரோடு பேசிக் கொண்டிருந்த பாலு ஐயர் சிரித்துக் கொண்டே சொன்னார். சரி, நானும் வரேன். இவரையும் வேணும்னா கூட்டிண்டு வரேன். வேலு அவரை உற்று நோக்கினான். பாலு ஐயர் அவரையும் சரி கட்டிவிட்டார் என்று அவனுக்கு புரிந்தது. அவர் முதலாளியருகே வந்து நின்றார். அந்த அம்மாவை யார் கூட்டிக்கிட்டு போவாங்க என்று கேட்டான் முதலாளி. நர்ஸ் கொடுத்த இன்ஜெக்ஷனின் காரணமாக அம்பியின் அம்மா மயக்கமுற்றிருந்தாள். ஜானகி, நீ அம்மாவை என்று ஆரம்பித்த அம்பியின் அத்திம்பேர் முதலாளியை கேட்டார். அவ எப்படி அழைச்சிண்டு போக முடியும்? கார் இருக்குதா உங்ககிட்டே? இன்ஸ்பெக்டர் சொன்னாரு. நாம் போலீஸ் ஜீப்லே போவோம். இவரோட கார்லே உங்க ஒய்ஃபும் அவங்க அம்மாவும் போகட்டும். டிரைவர் அவங்களுக்கு கொண்டு போய் விட்டுட்டு ஸ்டேஷனுக்கு வரட்டும். வேலு, ஐயா சொல்றபடியே செய் என்றான் முதலாளி. எல்லாரும் வெளியே வந்தார்கள். இன்ஸ்பெக்டர் முதலாளியிடம் சொன்னார். டாக்டர் ரிப்போர்ட் தான் சாதகமா இல்ல. நான் யாரு, என்ன செய்ய முடியும்னு சொன்னீங்களா அந்த மடையன்கிட்டே? சொன்னேன், அவன் கேட்க மாட்டேங்கிறான். கத்துக்குட்டி ராஸ்கல். ரவி அப்பொழுது வெளியே வந்தான். எல்லோரும் இப்படி போயிட்டீங்கன்னா யாரு இங்கே இருப்பாங்க பையனை பாத்துக்க? கொஞ்ச நேரம் கழிச்சு என் ஒய்ஃப் இங்கே வருவா என்றார் அம்பியின் அத்திம்பேர். என்னையா டாக்டரே, ரிப்போர்ட் இப்படி கொடுத்திருக்கீங்க என்று கேட்டான் முதலாளி. உங்க இஷ்டப்படி ரிப்போர்ட் கொடுக்கணும்னா நான் எதுக்காக டாக்டராக இருக்கணும்? நான் டிஎம்ஓவை பார்த்து பேசிக்கிறேன். உங்க அதிர்ஷ்டம் தண்ணி இல்லாத காட்டுக்கு போகணும்னா போங்க. நீங்க யாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க இப்படி பேச என்று சீறினான் ரவி. நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு. போயா தெரியும். நானும் யாருன்னு உனக்கு தெரியாமலையா இருக்கப் போவது? கேவலம். இந்த வேலைக்காக நீ விட்டெறிய போற காசுக்கு இந்த கும்பல் மாதிரி காக்கா கணக்கா காத்துட்டு இருக்க போறேன்னு நீ நினைச்சியா? You can jolly well go to the chief minister for R I go. நான் என் ரிப்போர்ட்டை மாத்த போறதில்லை. எவ்வளவு தைரியம் இருந்தா ஆஸ்பத்திரி வாசல்லையே நீ இப்படி பேசுவே. உனக்காக இந்த இன்ஸ்பெக்டர் பேரம் பேச வரான். கோர்ட்டிலே கேஸ் வந்து ஜெயிச்சா பத்தாயிரக்கணக்கிலே அழணுமேன்னு சாமர்த்தியமா சமாளிக்க பாக்குறீங்களா?
இன்ஸ்பெக்டர் குறுக்கிட்டார். டாக்டர், கொஞ்சம் மரியாதையா பேகங்க. என்னடா மரியாதை வேண்டி கிடக்குது உங்களுக்கு? ஒரு உசிறு உள்ள மன்றாடிக்கிட்டே இருக்குது. எப்படாப்பா பஸ்ஸை ஏத்த போறேன்னு காத்துக்கிட்டு இருந்தாப்லே. எல்லாரும் பணத்தை கொத்தி தின்னு வந்துட்டீங்களே, படுபாவிகளா? இதோ பாரியா முதலாளி, உன் பிச்சைக்காசு எனக்கு வேண்டாம். நான் உண்மையச் சொல்றேன். பஸ்ஸை ஏத்தினது நான் தான். கோர்ட்லே கேஸ் வரட்டும். நாட்டனார அடிச்சிட்டு இருக்கிற கும்பல் யார் யாருன்னு எல்லாருக்கும் தெரிய வேணாம். டாக்டரையா, வாங்க, பையனை கவனிச்சுக்க நான் இருக்கேன் என்று கூறிக்கொண்டே உள்ளே சென்றான் வேலு.